2026 இலக்கு நம்மளாம் தயாராயிட்டோமா? ரெடியா இருக்கோமா? சத்தம் கேட்கலையே. ரெடியா இருக்குமா? ரெடியா இல்லையா? எங்கம்மா கேட்கணுமே, மழை கூட வரல. செவனங்காதுக்கு ஊதுங்க சங்கு. இந்த விடியாத, செயல்படாத, வெகுஜன விரோத, மக்கள் விரோத தீய சக்தி அரசை ஒழிப்பதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் அக்டோபர் 17 நேற்று கட்சி துவங்கப்பட்ட நாள். அதற்கான இந்த ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்தின் தலைவர் நம்முடைய அருமை சகோதரர், புதியதாக பகுதி கழகத்தில் பொறுப்பேற்றுள்ள பகுதி கழக செயலாளர் சந்தன சிவா அவர்களுக்கு வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு, எப்பொழுதுமே ஆர்கே நகர் தொகுதியில் பார்த்துவா என்றால் தாழ்த்து வரும் கூட்டம் தான் நம்முடைய கூட்டம். அதை மறக்கவே முடியாது. இங்கே இருக்கக்கூடிய உறவுகள் அனைவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கடவுள் வள்ளலின் ரத்தத்தின் ரத்தமான உறவுகள், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதன் தொடர்ச்சியாக நம்ம எல்லாம் பொக்கிஷ மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாத்த நம்முடைய அம்மா, மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்கின்ற தாரக மந்திரத்தை நம்முள் அடக்கி ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையிலே எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்று நம்முடைய அம்மா நம்முடைய இந்த ஆர்கே நகர் தொகுதி நம்ம எல்லாம் 2 ஆண்டு காலம் 2015 16 16 டிசம்பர்ல இருந்து போறாங்க முதலமைச்சர். வறுமைக்கு கோட்டிற்கு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகளை பாதுகாக்கவே அம்மா இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்தாங்க. யாரும் மறக்கக்கூடாது. அம்மாவுடைய திட்டங்கள் இல்லாத இல்லைங்களே இல்லை. யாருக்கும் அம்மாவுடைய திட்டங்கள் இல்லாத வீடு எதனா இருக்கா சொல்ல முடியுமாமா? சொல்லலாமாமா? கருவில் இருக்கும் குழந்தை முதல் கல்லறை செல்லும் உறவுகள் வரை அம்மாவுடைய திட்டங்கள் இல்லாத வீடே இல்லை. யாருங்க இவங்க எல்லாம்? மக்களுக்காகவே அர்ப்பணிப்போடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய இருபெரும் தெய்வங்கள் அருளாசியோடு எங்கேயோ இருக்கின்ற கிளைக்கழகத்தில் ஒரு பொக்கிஷமாக நம்முடைய தொண்டர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்ட ஏழை எளிய மக்களின் காவலன் 2026 நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் புரட்சி தமிழர் வரும் கால நிரந்தர முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுடைய மேலான அன்பு கிணங்க வடசென்னை வடகிழக்கு மாவட்டத்துடைய R.K.நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி கழகத்தின் சார்ந்த அத்தனை ரத்தத்தின் ரத்தங்கள் நம்முடைய உறவுகள், யாருடைய பேரை நான் குறிப்பிடவில்லை. அன்பார்ந்த வேண்டுகோள், நான் மைக்க பிடிச்சனா வெங்கடேசன் அவர்களை எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாம் நீ பாதுகாத்துட்டு இருக்காருங்க, மறுக்கவே முடியாது. என்ன மாதிரி ஆட்சி, சீரும் சிறப்புமாக 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி, அக்மார்க் முத்திரை போட்ட ஆட்சியை கொடுத்தாருங்க. 2017 கடுமையான பாதிப்பு, வெள்ள பாதிப்பு, எங்க பார்த்தாலும் குடிநீர் பிரச்சனை, குடிநீர் பஞ்சம். நம்ம மறந்துட்டோம், அதை கடந்து வந்துட்டோம். இதே தொகுதியில நம்முடைய ஜோலார்பேட்டில இருந்து ட்ரெயின்ல வந்து tamilnadu மொத்தம் chennai வாசிகளுக்கு எல்லாருக்கும் தாகம் தீர்த்தவர் edapadiyar. யாரும் மறக்கக்கூடாது. கடுமையான கொரோனா தொற்று காலம், மக்கள் எல்லாம் வீட்டுள்ள இருந்து வெளியில வர முடியாத பயந்து போயிருந்த தருணம். ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக செயல்பட்ட அரசு edapadiyar அரசு. யாரும் அதை மறக்காதீங்க, சிந்திங்க, யோசிங்க. கொரோனா வீட்டுல இருந்து வெளியில வரதுக்கு பயம், நம்மளாம் பயந்து போயிருந்தோம். வீட்டுல புள்ள பிடிக்கிற மாதிரி ஜுரம் இருந்தா புடிச்சிட்டு போய் அப்படிதான் நம்ம அந்த ஒரு பயத்தை காமிச்சு மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு தமிழ்நாட்டிற்கே ஒரு முன் மாதிரியாக செயல்பட்ட நம்முடைய அன்றைய முதலமைச்சர் edapadiyar அவர்கள். என்ன பண்ணல? ஒக்கி புயல், கஜா புயல், வர்தா புயல், கடுமையான பாதிப்பு. மணியான ஆட்சியை, மக்களுக்கான ஆட்சியை, மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்தவர் edapadiyar. என்னங்க செய்யல? தரமான கல்வி, அருமையான கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான குடியமர்த்து பணி, என்ன செய்யல? 7% இடஒதுக்கீடு. இன்னும் பாத்தீங்கன்னா 8000க்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்களுடைய கனவு, அரசு பள்ளியில் பயிலும் மருத்துவ மாணவர்களுடைய கனவு யாருங்க கொடுத்தா? யாருக்குங்க வரும்? இந்த விடியாத செயல்படாத அண்ணன் சொன்ன மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டும் அரசு தன் குடும்பத்திற்காகவே அர்ப்பணிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த விடியாத முதல்வர், விடியாத துணை முதல்வர், அவருடைய சகாக்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
தலைவருக்கு வந்து கடவுள் எம்ஜிஆருக்கு வந்து குடும்பம் கிடையாது, நம்ம தான் குடும்பம். அம்மாவுக்கு நம்ம தான் குடும்பம், edapadiyar அவர்களுக்கும் நம்ம தான் குடும்பம். அதுல மாற்று கருத்து கிடையாது. எப்பவுமே சிந்திச்சு இன்னைக்கு வரையும் மக்களுக்காக அர்ப்பணித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ஆட்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக வாழ்ந்த ஒரே தலைவர் அம்மாவும் எம்ஜிஆர். அவர் வழியில் edapadiyar சிந்திச்சு நமக்கான பிரேயர் வந்து வச்சுட்டு வழிநடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாம் வருகின்ற காலம் பொற்காலமா மாறணும் அப்படின்னு சொன்னா இந்த விடியாத, செயல்படாத, வெகுஜன விரோத, மக்கள் விரோத, மக்களை வஞ்சி எடுக்கும், மக்களை வாட்டி எடுக்கும் அரசை நாம் வெளியேற்ற வேண்டும். எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம். ஏரியா புல்லா ஏங்க பாக்கும் மாவாவை வித்தாலே நம்முடைய edapadiyar அரசு அன்னைக்கு காவல்துறை முட்டி போட வைக்கும். செயல்பட்ட காவல்துறை இன்னைக்கு செயல்படுறாங்க. அவங்க மனசாட்சி அப்படி தொட்டு செயல்பட சொல்லுங்க. எங்க பார்த்தாலும் கஞ்சா போதையோட தாக்கம், வாயிலே நுழையாத மெத்தபெட்டமைன், கொக்கைன், ஸ்கூல் வாசல்ல கூலி சாக்லேட். நம்ம பிள்ளைகள் நம்ம பாதுகாப்பு இல்லைங்க, நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, முதியோருக்கு பாதுகாப்பு இல்லை. எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை, ரவுடிசம் உச்சம். இன்னைக்கு காவல்துறை செயல்படுதா? செயல்படுதாமா? இன்னைக்கு காவல்துறை பேராஜா செயல்படுதா? காவல்துறை ஃப்ரீயா விட்டா மணி மாதிரி செயல்படுவாங்க. ஏன்னா எல்லாமே அம்மாவுடைய பயிற்சி பட்டறையில் தயாரான காவல்துறை. பாவம் அவங்க கையெல்லாம் முடக்கி போட்டு கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லாம இருக்கு. பெண் காவலர் இடுப்பை பிடிச்சி கிள்றான். கனிமொழி அக்கா சொல்லிச்சு, தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் ஜாஸ்தி, நாங்க வந்த உடனே டாஸ்மாக மூடுவோம், மது படிப்படியா கம்மி பண்ணுவோம். என்னடா கொள்கை உங்களுக்கு? ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு. மக்கள் கூர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்தையும். இந்த வெகுஜன விரோத அரசை மிக விரைவில் அப்புறப்படுத்த மக்கள் தயாராகி விட்டார்கள். அண்ணன் நேற்று பார்த்திருப்பீங்க எல்லாம் உருட்டு உருட்டு கடை அல்வா கொடுப்போம். மிக விரைவில் ஆர்.கே.நகர் மக்களுக்காக தீபாவளி பரிசாக, கிண்டல் பண்றதுக்காக இல்ல, 525க்கும் மேற்பட்ட போலியான வாக்குறுதியை மக்கள் கிட்ட கொடுத்த இந்த அரசுக்கு மக்களுக்கான அந்த நேற்று edapadiyar சட்டமன்றத்தில் கொடுத்த உருட்டுக்கடை அல்வாவை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு ஆர்.கே.நகர்ல நடந்துட்டு. மக்கள் சிந்திக்கணும். வரும் காலம் அதிமுகவுடைய காலமாக இருக்க வேண்டும். நம்முடைய அண்ணன் அமித் அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை பதிவிட்டார். அன்பார்ந்த வேண்டுகோள், இது புரட்சி தலைவர் வந்த இயக்கம். இங்கே இருக்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேரும் அனைத்திற்கும் தகுதி படைத்தவர், சட்டமன்ற உறுப்பினருக்கு தகுதி படைத்தவர் edapadiyar. அம்மா வழியில் யாரை கை காட்டுகிறார்களோ மாவட்ட நிர்வாகம் அவருக்கு அடிப்படையில் வேலை செய்யும். எந்த இதுவும் கிடையாது. நம்ம மனசு அதனால கடின உழைப்பு போடுவோம். வருகின்ற தேர்தலில் உண்மையை சொல்லுவோம், மக்கள் கிட்ட உண்மையை சொல்லுவோம். ஏப்பா, அதிமுக ஆட்சி 10 ஆண்டு ஆண்டுது, எந்த விலைவாசி உயர்வும் ஏத்தல, சொத்து வரி ஏத்தல, வீட்டு வரி ஏத்தல, கரண்ட் பில் ஏத்தல, பால் விலை ஏத்தல, மாதம் மாதம் மீட்டர் ரீடிங் எடுக்கிறான்னு சொன்னா இதெல்லாம் இன்னைக்கு நடக்குதா? அம்மாவோட திட்டங்கள், முத்தான திட்டங்கள், தாலிக்கு தங்கம், திருமண உதவி, ஸ்கூட்டி மானியம், இதெல்லாம் கிடைக்குதா? இல்ல. மீண்டும் இதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால், நல்ல ஆட்சி அமைய வேண்டும் என்றால், வருகின்ற 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அம்மா சொன்னார் போல் எத்தனை நூறு ஆண்டு காலம் எடுத்தாலும் அதிமுக அரசு தொடர்கின்றது. அது இந்த கூட்டத்தின் வாயிலாக மாவட்ட நிர்வாகத்தின் பதிவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.